Hello குட்டீஸ், இன்னைக்கு wonder bed ஸ்டோரிஸ்ல the magic road. இந்த அழகான சின்ன கிராமத்துல இந்த நாலு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க பேரு வித்யா, அருண், ஆரவ், தேவ். இவங்க எப்பயுமே புதுசா ஏதாவது ஒரு விஷயம் கத்துக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. ஒரு நாள் அவங்க விளையாடிட்டு இருக்கப்ப ஒரு மேஜிக் ரோட கண்டுபிடிக்கிறாங்க. அந்த இடத்த அவங்களுக்கு பாக்குறதுக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. கலர்ஃபுல்லான ரோட், நிறைய வீடுங்க, நிறைய வித்தியாசமா இருந்ததை அவங்க நோட்டீஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம அங்க ஒரு போர்டு இருந்தது. அந்த போர்டுல என்ன எழுதி இருந்துச்சுன்னா, இது ஒரு மாயச்சாலை, இதுல நடக்கிறவங்க எல்லாரும் ஒரு ஒரு நல்ல லைஃப் லெசனை கத்துக்கலாம் அப்படின்னு அங்க எழுதி இருந்துச்சு. அதை பார்த்ததும் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. உடனே ஒரு வாய்ஸ் கேக்குது. அந்த வாய்ஸ் அவங்களுக்கு, நீங்க லைஃப் லெசன்ஸை கத்துக்கணுமா, அப்ப இந்த ரோட் வழியா நீங்க போங்க அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேக்குது. அவங்க எல்லாரும் அதுல இருக்க ரோட்ல ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ரோடுக்கு போலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. முதல்ல வித்யா அந்த ரோட்ல அவன் நடந்து போறப்ப நிறைய டிஃபிகல்டிஸ் ஃபேஸ் பண்ணான். அவன் நிறைய கற்கள் இருக்கிற இடம், சின்னதா ஒரு ஆறு, நிறைய காற்று வீசுற இடம், இந்த மாதிரி நிறைய இடத்த ஃபேஸ் பண்ணி எதுலயும் அவசரப்படாம ரொம்பவே பொறுமையா இருந்து அந்த ரோட்ல அவ போனா. அவ அந்த ரோட்ல எண்டில் ரீச் ஆகுறப்ப அவளுக்கு ஒரு வாய்ஸ் கேக்குது. இதுல இருந்து நீங்க எல்லா தடையும் மீறி உங்களுக்கு என்ன வேணுமோ அதுக்கு ரீச் ஆகணும்னு ரொம்ப பொறுமையா இருந்திருக்கீங்க, நீங்க பொறுமையை கத்துக்கிட்டீங்க அப்படின்னு அந்த வாய்ஸ் ஓவர் கேக்குது. அவளுக்கு அது கேட்டதும் ரொம்ப சந்தோஷமா போயிடுது. ரெண்டாவதா ஆரவ். அவன் ஒரு ரோட் வழியா போய்கிட்டே இருக்கப்ப நிறைய வித்தியாசமான விஷயங்களை அவன் பாக்குறான். நிறைய தங்க காயின் அங்கங்க இருக்கிறத அவன் நோட்டீஸ் பண்றான். அவன் அந்த காயினை எடுக்க போறப்ப அவனுக்கு ஒரு போர்டு